தி.மு.க. நிறைவேற்றிய தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திண்டிவனத்தை அடுத்துள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தி.மு.க. அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் 98 விழுக்காடு நிறைவேற்றிவிட்டதாக முதலமைச்சர் பொய் சொல்வதாக கூறினார். இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு, கல்விக்கடன் தள்ளுபடி, நீட் தேர்வு ரத்து, மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு என்பது உள்ளிட்ட பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று கூறினார். அப்படி நிறைவேற்றியிருந்தால் அது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
காலியாக உள்ள 3.5 லட்சம் அரசு வேலைகள் நிரப்பப்படும். ரெண்டாவது, 2 லட்சம் புதிய அரசு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். 3, தனியார் நிறுவன வேலைவாய்ப்புகளில் 75 விழுக்காடு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஒதுக்க சட்டம் இயற்றப்படும். 4, மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்படும். மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்படும். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். 6, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை அளிக்கப்படும். 7, 5 ஆண்டுகளில் 50 லட்சம் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும். 8, மின்சார கட்டணம் மாதம் ஒரு முறை கணக்கீடு செய்யப்படும். அதனால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டுக்கு 6000 மிச்சமாகும். சமையல் எரிவாயு உருளைக்கு ரூபா 100 மானியம் வழங்கப்படும்.
தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்கக்கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு உடனே வழக்கு தொடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீட்டு அளவை உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே இனியாவது தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
தெலுங்கானாவில் இப்போது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 25 விழுக்காடு, இஸ்லாமியர்களுக்கு 4 விழுக்காடு என மொத்தம் 29 இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அண்மையில் நடத்தப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தொகை 56.33 என தெரிய வந்திருப்பதை அடுத்து அவர்களுக்கான இடஒதுக்கீட்டின் அளவை 42 விழுக்காடு ஆக உயர்த்த தெலுங்கானா அரசு முடிவு செய்திருக்கிறது. பட்டியலினத்தவருக்கான இடஒதுக்கீடு 10 விழுக்காட்டிலிருந்து 17 விழுக்காடாகவும், பழங்குடியின மக்களுக்கான இடஒதுக்கீடு 6 விழுக்காட்டிலிருந்து 7 விழுக்காடாக உயர்த்தப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை நிர்ணயிக்கும் அதிகாரமும் மாநில அரசுகளுக்கு உண்டு என்பதை தெலுங்கானா அரசு இதன் மூலம் நிரூபித்திருக்கிறது. இனியும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று கூறிக்கொண்டு இருக்காமல் தமிழ்நாட்டிலும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
காவிரி கோதாவரி இணைப்பு திட்டத்தில் மாநில முதலமைச்சர்களின் கருத்தொற்றுமை கூட்டத்தை நடுவண் அரசு நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். காவிரி பாசன மாவட்டங்களில் அறுவடை தீவிரமடைந்து வரும் நிலையில் அறுவடை இயந்திர தட்டுப்பாட்டை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மின்வாரிய காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தினார்.